உலகில் சூரியனே உதிக்காத நாடை பற்றி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது இரண்டு மாதத்துக்கும் மேலாக சூரியனே உதிக்காத நாடு, இரண்டு மாதம் முழுவதும் இருட்டாகவே இருக்கக்கூடிய நாடை பத்தின பதிவு தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகளை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். வாங்க, உலகில் சூரியனே உதிக்காத நாடு எந்த நாடு அப்படின்ற தகவலை விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். ஏன் அங்க சூரியன் உதிக்காது, சூரியன் உதிக்காம இருட்டுல அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன என்ன பண்றாங்க அப்படின்ற தகவலை அதிசயமான அற்புதமான தகவலை பத்தி தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல நூத்தி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையுமே ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு விசித்திரமான விஷயம் நடந்துகிட்டே இருக்கும். அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நாம பார்க்கக்கூடிய இந்த நாட்டுல சூரியன் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது நாட்கள், எழுபது நாட்கள், இரண்டு மாசத்துக்கும் மேலாக சூரியனே அந்த நாட்டுல உதிக்காதுன்னு சொல்றாங்க. முழுவதும் இருட்டாகவே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அங்க சூரியன் உதிக்காது? முழுவதுமா இருட்டா இருந்தா அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி வேலைக்கு போறாங்க, என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க அப்படின்ற தகவலை கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அங்க நேரம், காலம், மணி இது போல எந்த ஒரு விஷயமும் தேவைப்படாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா எப்ப பகல் எப்ப இரவு அப்படின்ற விஷயமே அங்க இருக்காது. எப்ப வேணாலும் அவங்க வேலைக்கு போகலாம், எப்ப வேணாலும் விளையாடலாம், எப்ப வேணாலும் உறங்கலாம், எப்ப வேணாலும் எதை வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. ஸோ அந்த நாடு எங்க இருக்கு, அந்த நாடு முதல்ல எந்த நாடு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். சூரியனே உதிக்காத இந்த நாடு நார்வேல தான் இருக்கு. நார்வேல இருக்கக்கூடிய சோமராய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீவுல தான் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மூன்று மாதம் கிட்டத்தட்ட எழுபது, எண்பது, தொண்ணூறு நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க சூரிய உதயமே இருக்காது. முழு நேரமும் வந்து பாத்தீங்கன்னா இருட்டாகவே இருக்கும். ஸோ எல்லா டைமும் அங்க தெருவிளக்குகள் எரிந்து கொண்டுதான் இருக்கும். எது பகல் எது இரவு அப்படின்றது தெரியாது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எல்லா விஷயத்தையும் வந்து அவங்க இயற்கைக்கு புறம்பா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இயற்கைக்கு புறம்பான்னா எது பகல் எது இரவு இருக்கிற எந்த டைம்ல நைட்டு ஒரு மணிக்கு போனீங்கன்னா கூட அவங்க தெருவில் வந்து நடந்துட்டு இருப்பாங்க. ஆஹ் காலையில மதியம் ஒரு மணிக்கு நீங்க நம்ம டைம் பிரகாரம் மதியம் ஒரு மணிக்கு பார்த்தா எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. இரவு எது பகல் எது அப்படின்னு தெரியாத வித்தியாசம் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்களா இருப்பாங்க. இந்த தீவுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கு. இது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா இந்த முழு இரவை பார்ப்பதற்காகவே உலகில் இருந்து பல்வேறு நாடுகளிலிருந்து அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் இந்த முழு இரவை கண்டுகளிப்பதற்காக, இந்த முழு இரவு அந்த அந்த இன்பத்தை அனுபவிப்பதற்காகவும் அங்க வந்து அரோரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒளி வர எழும்பும் நைட்ல. ஸோ அதை பார்க்கறதுக்காகவும் அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் இந்த நாம சொல்ற சோமரான்னு சொல்லக்கூடிய இந்த தீவுக்கு அதிகப்படியான மக்கள் வரதாகவும் இதன் மூலியமாக அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அதிகப்படியான வருமானம் கிடைப்பதாகவும் பார்க்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மக்கள் பிறந்த நாளுக்காக இருக்கட்டும், எதனா பண்டிகை விசேஷம் இது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பெரிய ஆஹ் நேரம் காலத்தை பார்த்து பண்றதே இல்லை. அவங்களுக்கு என்ன தோணுதோ அவங்க மனதுக்கு ஏத்தாற் போல அந்த பண்டிகையை செலிப்ரேட் பண்ணுவாங்க, அந்த விழாவை செலிப்ரேட் பண்ணுவாங்க, அந்த பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. யார் வீட்லயுமே இங்க குறிப்பா கடிகாரமே இருக்காது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. எல்லா கடிகாரம் அதாவது டைம் ஃப்ரீ ஜோன் அப்படின்னு தான் எல்லார் வீட்லயும் எழுதி ஒட்டப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நேரம் காலம் அப்படின்றதே இல்லை. எந்த நேரத்துல யார் வேணாலும் வெளியே போவாங்க, எந்த நேரத்துல வேணாலும் யார் வேணாலும் வெளியில இருந்து உள்ள வருவாங்க, வெளியில சுத்துவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. சுற்றுலா பயணிகள் அதிகப்படியா இருப்பாங்க. எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இடம் விசித்திரமாக இருக்கும் இடமாக பார்க்கப்படுகின்றது. அதே போல எப்படி உங்களுக்கு மூன்று மாதம் இரவு மட்டுமே இருக்கும், அதே போல அதுக்கு நேர்மாறாக கோடை காலத்தில், அதாவது குளிர்காலத்துல வெறும் இரவாகவே இருக்கும். கோடை காலத்துல இவங்களுக்கு வெறும் வெயிலாகவே இருக்கும். மூன்று மாதம் சொல்றாங்க. கோடை காலத்துல பாத்தீங்கன்னா மே மாசத்துல இருந்து மே மாதத்துல இருந்து ஜூலை மாசம் இருக்கும். ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை இந்த மூன்று மாசம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஆஹ் வெயிலாகவே இருக்கும். எப்போ வெளியே வந்தாலும் வெளிச்சமாகவே இருக்கும். இரவு அப்படின்றது இவங்களுக்கு சுத்தமா இருக்காது. அதனாலே வந்து பாத்தீங்கன்னா நைட்டு ரெண்டு மணி மூணு மணி கூட இவங்க ஃபுட்பால் கிரவுண்ட்ல இவங்க விளையாடுறத பார்க்க முடியுமா? ஏன்னா நைட் ரெண்டு மணி மூணு மணின்றது வெளிச்சமா தான் இருக்கும், அங்க இருட்டே இருக்காது. ஸோ வெளிச்சத்துல வந்து அவங்க ஃபுட்பால் விளையாடுவாங்க. காலையில வெறும் மதியம் ஒரு மணி ஒரு ரெண்டு மணிக்கு போல இவங்க தூங்குவாங்க. நேரம் அப்படின்றதே இவங்களுக்கு கிடையாது. இவங்க நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம், நைட்டுக்கே அவங்க டைம் ஃப்ரீ ஜோன் அப்படின்னு சொல்ல எல்லா வீட்டையும் ஓட்டிருப்பாங்க. அதே தான் இவங்க பகலுக்கும் பயன்படுத்துவாங்க. டைம் ஃப்ரீ ஜோன், டைம்ன்ற ஒரு விஷயத்தையே இவங்க மேற்கோள் காட்டுறதுல டைம்ன்றதையே பாக்குறது இல்லை. எப்போ இவங்களுக்கு தூக்கம் வருதோ அப்போ தூங்கிடுவாங்க, எப்போ விழிப்பு வருதோ அப்போ எழுந்துப்பாங்க. எப்போ வேணாலும் மீன் பிடிக்க போவாங்க, எப்போ வேணாலும் விளையாட போவாங்க, எப்போ வேணாலும் வேலைக்கு போவாங்க, எப்போ வேணாலும் வேலை இருந்து வீட்டுக்கு வந்துருவாங்க. இப்படிதான் இவங்களோட வாழ்க்கை தரம் போது. இதை பாக்குறதுக்காகவும், அதாவது இந்த மூன்று மாதம் வெயிலாகவே இருக்கும், எப்ப போனாலும் சூரியனை நீங்க அங்க பார்க்க முடியும். அதுக்காகவே அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் இந்த சீசன்லயும் வரதாக சொல்றது. அதிகப்படியான வருமானம் நார்வேல இருக்கக்கூடிய அந்த சோமரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீவுக்கு கிடைக்கிறதாகவும் பார்க்கப்படுகின்றது. இந்த நிகழ்வுக்காக அங்க இருக்கக்கூடிய மக்கள் மிட் நைட் சன் அப்படின்னு சொல்லி அதுக்கு பேரை வச்சிருக்காங்க. அதாவது இரவு நேர சூரியன் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான செல்லமான பேரை வச்சிருக்காங்க. ஸோ அந்த மிட் நைட் சன்னை பாக்குறதுக்காக அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வரதாகவும் அதிகப்படியான வருமானம் அந்த மக்களுக்கு கிடைக்கிறதாகவும் பார்க்கப்படுகின்றது. நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல வித்தியாசமான பல விசித்திரமான இடங்கள் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இடத்திலேயே விசித்திரமான இடம் தான் அந்த சோமரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தீவு. நார்வேல இருக்கக்கூடிய இந்த தீவு உலகத்தின் மிகவும் விசித்திரமான தீவு. மூன்று மாதம் இரவும் மூன்று மாதங்கள் முழு பகலுமாக இருக்கக்கூடிய இந்த தீவை பத்தின தகவல் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா யாருக்கெல்லாம் போக விருப்பம் இருக்கோ அவங்கெல்லாம் போக முடியும்னா கண்டிப்பா போய் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே போல யாருன்னா போய் பார்த்துருந்து நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா அது கீழே கமெண்ட் செக்ஷன்ல என்ன தகவலாம் ஒரு தகவலை சொல்லுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று நடந்து தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.